சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் அவைத் தலைவர் தமிழ் மகன் உசைன் அவர்கள் நேற்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறிய அந்த மிக முக்கியமான வார்த்தைக்கு பதில் கூறியுள்ளார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது. அதிமுகவில் இணைவது பற்றியான மிக முக்கியமான அறிவிப்பை நேற்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதாவது அதிமுகவில் ஒன்றாக பயணித்து வெற்றியடைவது மட்டும்தான் நமது இலக்காக இருக்க வேண்டும். திமுகவை மிக மோசமான முறையில் தோல்வியடைய நாம் அனைவரும் ஒரே அணியாக ஒரே பாதையில் செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அதிமுகவின் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைவதை பற்றி நாங்கள் நிர்வாகிகளிடமும் மாவட்ட செயலாளர்களிடமும் ஆலோசனை மேற்கொள்ளப் போகிறோம் என்றும், எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் இருபத்தி ஒன்றாம் தேதி முடிகிறது, இருபத்தி மூன்றாம் தேதி அதற்கான ஆலோசனை முடிந்த பிறகு நிச்சயமாக அதை பற்றி அறிவிப்போம். அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நாங்கள் சாதாரணமாக அதிமுகவில் வரவழைக்க மாட்டோம். அவருக்கு நிச்சயமாக மிக முக்கியமான பதவி கொடுக்கப்படும். தேவைப்பட்டால் அவர் ஒருங்கிணைப்பாளர் பதவியிலேயே அவர் மீண்டும் செயல்படுவார் என்பதையும் நாங்கள் நிச்சயமாக அதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவோம் என்பதற்கேற்ப அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் இருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பல்வேறு சட்ட ரீதியான போராட்டங்களையும் பல்வேறு போராட்டங்களையும் நடத்தியுள்ளார். ஆனால் இறுதியாக ஓபிஎஸ் அவர்கள் விட்டு கொடுத்து விட்டாரா என்று நீங்கள் கேட்கலாம். அதாவது அதிமுக வெற்றியடைய வேண்டும். கடந்த தேர்தல்களில் அனைத்தும் அதிமுக தோல்வியை தான் சந்தித்துள்ளது. மக்களின் வாழ்வாதாரத்தையும் மக்களின் வளர்ச்சியையும் மனதில் வைத்து கொண்டு தான் இந்த முடிவை ஓபிஎஸ் அவர்கள் எடுத்துள்ளார். ஏனென்றால் தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை, அதிமுக ஆட்சியை தவிர நிச்சயம் பாதுகாப்பை வழங்க முடியாது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் காரணத்தை கூறியுள்ளார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைவது சரியாக இருக்குமா, அல்லது அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைவதை விட புதிய கட்சியை தொடங்கினார் அல்லவா, அதையே மிக சிறப்பாக செயல்பட்டு தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.